நடிகர் நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய காலத்திற்கு அப்புறமாக தன்னுடைய மகனுக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னு அக்ஷயா அப்படின்ற பெண்ணை திருமணம் பண்ணி வச்சிருந்தார். ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய மகனுக்காக எதையுமே காதுல போட்டுக்காம ஒரு நல்ல அப்பாவாக தன்னுடைய கடமைக்கும் தாண்டி நிறைய ஒரு அன்பை கொட்டி சில விஷயங்களை எல்லாம் தன்னுடைய பையனுக்காக செஞ்சு வந்துட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில இப்ப அக்ஷயா அவர்கள் இங்க அமெரிக்கா வந்ததுக்கு அப்புறமாக அவங்க கிட்ட இருந்த துணிகளை எல்லாம் எடுத்து ஆர்ஃபனேஜுக்கு போய் கொடுத்துருக்காங்களாம். என்ன காரணம் அப்படின்னா, இங்கே நம்மளுடைய இந்தியாவில் உடுத்தக்கூடிய உடைகளினுடைய ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும், அமெரிக்காவில் வேற மாதிரி இருக்கும். அதனால இங்கே இருக்கிற மாதிரி நீங்கள் மாற்றிக்கணும். காரணம், நீங்கள் ஃபார்மிங் போகலாம், நம்ம ஆஃபீஸ் போகலாம், நிறைய இடங்களுக்கு நீங்கள் போக வேண்டியது இருக்கும், தனுஷ் கூட இருக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஆர்ஃபனேஜ் பசங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஓகே தான் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு இப்போ வந்து அக்ஷயா அவர்களை அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கிறாராம் நெப்போலியன் அவர்கள். அதனால் இப்போ அவங்கள டோட்டலாக மாற்றிருக்கிறாரு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலில் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே தங்களுடைய 100வது நாளை ரொம்பவே வந்து மகிழ்ச்சியோட கொண்டாடி இருந்தாங்க அக்ஷயா மற்றும் தனுஷ் அவர்கள். இதே போல் 100 ஆண்டுகள் அவங்க ஒன்றாக இணைந்து வாழணும் அப்படின்னு எல்லோருமே வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ அக்ஷயா அவர்கள் தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்க போகிறாங்க அப்படின்ற செய்திகளை மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருந்துச்சு. திருமணத்திற்கு அப்புறமாக அவங்கள பார்க்கல, எனக்கு பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே நெப்போலியன் குடும்பத்தாரிடம் வந்து சம்மதம் கேட்டுட்டு இப்போ அவங்க அங்கே கிளம்புறதாக இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயமும் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இப்போ பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய நடிப்பில் அஸ்வத் மாரிமுத்து அவர்களுடைய இயக்கத்தில் வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டிராகன். இது வெளியாகிறதுக்கு முன்னாடி டீசரை பார்த்துட்டு இது டான் படம் மாதிரி இருக்குமா, பார்க்கவே அப்படிதான் இருக்குன்னு கேட்டாங்க. அஸ்வத் அவர்கள் அதையும் தாண்டி அடிக்கடி டான் மாதிரி இருக்கும், அதையும் தாண்டி இது ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லக்கூடியதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டே இருந்தார். படத்தை பார்த்துட்ட எல்லோருமே மிகப்பெரிய அளவில் வரவேற்பை கொடுத்துருக்காங்க. ஒரு டயர் 3 நடிகருக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பும் வசூலும் இருக்குமோ அது போல் கோடிக்கணக்கில் இப்போ வந்து வசூலும் ஆயிருக்கு. இதை பார்த்துட்டு எல்லோருமே பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் நல்லாவே வளர்ந்துட்டாரு, அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்காருன்னு. இவர் நடித்த முதல் திரைப்படம் லவ் டுடே. படத்தை இவர் வந்து கோமாளி படத்தை இயக்கி அறிமுகமானார். இப்போ ஒரு படத்தில் நடித்து இரண்டாவது படத்துலேயே கோடிக்கணக்கில் வசூலித்த ஒரு மிகப்பெரிய பிரபல நடிகர்ன்ற அந்தஸ்துக்கு வந்துட்டார். அடுத்தடுத்து இவர் நடிப்பில் வெளியாகக்கூடிய படங்களுடைய கதை எப்படி இருக்குன்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அடுத்த ரசிகர்களுடைய இவர் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிறாரான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.